الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وذرياته ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العلي العظيم. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அவனுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுகிறான், வத்தகு ஃபித்னத்தன் லா துஸீபன்னல்லதீன ஸலமு மின்கும் ஹாஸா. நீங்கள் அல்லாஹ்வுடைய வேதனையை பயந்து கொள்ளுங்கள். அந்த வேதனை அநியாயம் செய்தார்களே, பாவங்கள் செய்தார்களே, இவர்களை மட்டும் சொந்தமாக வரமாட்டாது என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். அதாவது அல்லாஹ்வுடைய அதாபு வரும் பொழுது நல்லவர்கள் கெட்டவர்கள் அனைவர்களையும் அடைவளைத்ததாக பொதுவாகத்தான் அது வரும் என்ற கருத்தை மேற்கூறிய வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். இதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு உதாரணம் சொல்லி காட்டினார்கள். ஒரு கப்பலுக்கு இரண்டு மாடி கப்பல், அதிலே ஒரு மாடி மேல் மாடியில் இருக்கக்கூடியவர்கள் கீழ் மாடியிலே ஒரு பொத்தலை போட்டு அதால் தண்ணி எடுக்க முற்பட்டால் கப்பலிலே இருக்கக்கூடிய அனைவர்களும் மூழ்கடிக்கப்படுவார்கள், நல்லவர் இருந்தாலும் கெட்டவர் இருந்தாலும். இதே போன்றுதான் ஒரு ஊரிலே பாவங்கள் நடக்கும் பொழுது அதை தட்டி தடுக்காமல் நல்லவர்கள் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அதாப் வரும் பொழுது அந்த நல்லவர்களையும் சேர்த்துத்தான் வரும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா குர்ஆனில் இன்னொரு செய்தியை, மூசா நபியுடைய காலத்திலே நடந்த ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார். அதாவது வலக்கது அலிம்தும் உள்ளதீன ததோ மின்கும் ஃபிஸ் சப்தி ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசியின். அல்லாஹ் தாலா சொல்கிறான், நீங்கள் திட்டமாக அறிவீர்கள், அவர்கள் வரம்பு மீறினார்கள். மூசா நபியுடைய ஒரு கூட்டம் அல்லாஹ் தாலா கட்டளை பிறப்பித்திருந்தார். அந்த கூட்டத்துக்கு சனிக்கிழமை நாளில் மீன் பிடிக்க கூடாது. ஒரு கடலோரத்தில் இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் தாலா சட்டம் போட்டிருந்தான், சனிக்கிழமையில் மீன் பிடிக்க கூடாது, ஹராம். என்றாலும் இந்த சட்டத்தை மீறி, ஆனால் மற்ற நாட்களை விட சனிக்கிழமையில் தான் அதிகமாக மீன் கிடைக்கும். மற்ற நாளில் மற்றைய நாட்களில் இந்த மாதிரி மீன் கிடைக்காது. சனிக்கிழமையில் அதிகமாக கடலிலே மீன் வரும், இவர்களுக்கு ஆசை வரும். ஆனால் அல்லாஹ் தாலா சட்டம் போட்டிருந்தான், சனிக்கிழமை மீன் பிடிப்பது ஹராமன்.
இந்த அல்லாஹ்வுடைய சட்டம் வந்த பொழுது ஊர் மூணாக பிரிந்தது. ஊர்ல மூன்று கூட்டமாக பிரிந்தார்கள். ஒரு கூட்டம் அல்லாஹ்வுடைய சட்டத்தை பேணல்ல, பேணாம அவங்க சனிக்கிழமை நாள்ல மீன் பிடிக்க போனார்கள். இன்னொரு கூட்டம் அதை தடுத்தார்கள், இதை செய்ய வேண்டாம், அல்லாஹ்வுடைய அதாபு வரும், இது அல்லாஹ் தஆலா தடுத்து இருக்கிறான் என்று ஒரு கூட்டம் தடுத்தார்கள். குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி சூரத்துல் பக்கரால சூரத்துல் அராஃப்ல இந்த செய்தியை பார்க்கலாம், விரிவாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். மூன்றாவது கூட்டம் என்ன செய்தார்கள்? அவங்க தடுக்கவும் இல்லை. தடுக்கக்கூடிய கூட்டத்துக்கு அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு இது ஏன் தடுக்குங்க, இது அல்லாஹ்வுடைய அதாபு வரும் அவங்களுக்கு, சும்மா அதை அவங்க ஒன்றும் தடுக்கவும் இல்லை, அவங்க செய்யவும் இல்லை, சும்மா பார்த்து கொண்டிருந்தார்கள் மௌனமாக. அதுக்கு பின்னால் அல்லாஹு தாலா அதில் பல கருத்துக்கள் சொல்லுவார். அல்லாஹு தாலா அதாபை இறக்கினான், கூனோ கிரதத்தின் ஹாசின், அந்த கூட்டத்தை அல்லாஹு தாலா குரங்காக மாற்றினான். அந்த அவ்வளோ பேர்களையும் குரங்காக மாற்றினான் என்பதை குர்ஆனே சொல்லுகிறது. கூனோ கிரதத்தின் ஹாசின், நாங்கள் அவங்கள குரங்காக மாற்றினோம் என்ற கருத்தை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த மௌனமா அந்த தடுத்த கூட்டத்தை பாதுகாத்தான். யார் யாரெல்லாம் இதை இந்த பாவத்தை செய்ய விடாம தடுத்தாங்களே அவங்கள்ட்ட சொன்ன அவங்க சொல்லுவாங்களாம், சரி அல்ல நான் எங்கட கடமை அது. தடுக்கக்கூடியவங்க சொன்னார்கள். அந்த மூன்றாவது கூட்டம் மௌனமாக இருந்தவங்க சொன்னாங்க, இதை நீங்க செய்ய தேவையில்லை, அல்லாஹ்வோட அதாப்பு வார டைமுக்கு அது வரும். ஆனால் இந்த தடுக்கக்கூடிய கூட்டம் சொன்னார்கள், எங்கட கடமை அது, அல்லாஹ்வுடைய ஏவலை எத்தி வைக்கிறது எங்கட கடமை. சில நேரம் அவன் திருந்தக்கூடும், அல்லாஹ்வுடைய அதாபு சரி வராமிக்கும், எங்களுக்கு சரி பாதுகாப்பிக்கே, நாங்கள் தடுத்தன சரி, இப்படி சொல்லி அவர்கள் தடுத்தார்கள். அல்லாஹ் தாலா அந்த கூட்டத்தை பாதுகாத்து மற்ற கூட்டத்தை குரங்காக மாற்றினார். அந்த மௌனமாக இருந்த கூட்டத்தை பற்றி சொல்லும் பொழுது பல கருத்துக்கள் சொல்கிறார்கள். சிலர் ஒன்றும் நடக்கல, அவங்க பாதுகாக்கப்பட்டார், சிலர் அவங்களையும் சேர்ந்து குரங்காக மாற்றினான், அவங்களுக்கும் சேர்ந்து அழிவு வந்தேன்னு சொல்லி பல கருத்துக்கள் தஃப்சீர்களை சொல்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது எங்களுக்கு விளங்க முடியும். இப்பொழுது கூட எங்களுக்கு தெரியும், குர்ஆனும் ஹதீஸும் அடிப்படையாக வைத்து எங்களுடைய மஷாயிகுமார்கள் அந்த போதை வஸ்துல குறிப்பாக சிகரெட்டை ஹராம் என்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். எங்களுடைய மஷாயிகுமார்கள் சிகரெட் என்பது அது மாற்று கருத்துக்கு இடமில்லை, ஹராம் என்பதுதான் அது கடைசி முடிவு. அப்போ அந்த ஹராம் என்ற நிலைப்பாட்டில் மஷாயிகுமார்கள் அதை தடுக்கிறார்கள். அது மஷாயிகுமார்கள் ஊரை விட்டும் தடுக்கிறார்கள். அப்படி தடுக்கும் பொழுது இப்போ ஊரில் மூணு கூட்டமாக நாலாக பிரிந்திருக்கிறார்கள். அது அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்கிறான், ஃபஜஅல்னாஹா நகால லிமா பைன யதைஹா வமா ஹல்ஃபஹா வமா உலத்தல் லில் முத்தகீன். இந்த செய்தியை நாங்கள் ஆக்கி இருக்கிறோம். அந்த மூசா நபியிட ஊரு மூணா பிரிஞ்சு அல்லாஹ் தஆலா ஒரு சட்டத்தை போட்டு நேரத்தை ஊரு மூணா பிரிஞ்சிட்டு. அப்ப இந்த செய்தி அல்லாஹ் சொல்கிறான், இதை நாங்கள் படிப்பினையா வச்சுக்கி அந்த காலத்து மக்களுக்கும் தான் பின்னால் வரக்கூடிய சமூகத்துக்கும் இதில் படிப்பினைக்கு.
படிப்பினையாக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்போ இப்போ எப்படி என்ன சொன்னால், இப்போ நாயமாங்கட ஏவல் அல்லாஹ் ரசூலுடைய ஏவல் அவங்க எத்தி வைக்கும் பொழுது ஊர் நாளாக பிரிஞ்சிக்கு. ஒரு கூட்டம் அதை பாவிக்கிறார்கள், விற்பனை செய்கிறார்கள், அது ஒன்று. பாவத்தில் ரெண்டு வாய் கொண்டு அது அவனுக்கும் அல்லாவுக்கும் உள்ள பாவம். இப்போ சில பாவங்கள் அவன் ராசியமாக செய்வது வேறு. அப்போ அது அவனை திருந்தோணும் என்ன மீக்கி நான் திருந்தோணும், கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தோணும் சொல்லி ராசியமாக சரி பிடிச்சிக்கொண்டு அது வேறு செய்யுது. இது சிலர் வந்து அது வம்புத்தனமாக பிடிவாதமாக அது பெருமையை நினைச்சுக்கொண்டு செய்கிறார்கள். அது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் தடுக்கிறார்கள். அது நியாயமாக சொல்லிக்கு அல்லாஹ் ரசூல் தடுத்திருக்கிறார்கள் என்று எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தடுக்கிறார்கள் முடிந்தளவு. இன்னொரு கூட்டம் மௌனமாக அவங்க தடுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யல, சரியானவும் இல்லை. அந்த விற்பனை செய்வதையோ அதை குடிப்பதையோ சரியான இல்லை, அவங்க ஏதோ காரணத்துக்காக வேண்டி அது பயத்துக்கோ எதுக்கோ சும்மா இருக்கிறார்கள். இன்னொரு கூட்டம் அவங்க தடுக்கவும் இல்லை, செய்தவும் இல்லை, ஆனால் அதை தடுக்கக்கூடியவங்களும் குத்துவார்த்தை பேசுவார்கள். இவங்களுக்கு தேவையில்லாத வேலை, இது தேவையா? அவனுக்கு சப்போர்ட், அந்த சிகரெட் விற்பனை செய்யக்கூடியவனுக்கு சிகரெட்டை குடிக்கக்கூடியவனுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசுவார்கள். சரியென்ற ஒரு அவனுக்கு ஒரு கூட்டமே இருக்கக்கூடாது, ஒருவர் கூட சேரப்படாது. ஒரு தடுக்கும் பொழுது, இப்போ ஒரு சிகரெட் விற்கக்கூடியவனை தடுக்கும் பொழுது அப்போ அவனுக்கு ஒரு கூட்டமே சேர்கிறார்கள். எத்தனை நிலையில நாங்கள் கண்டோம். அப்போ அவனை சப்போர்ட்டாக வானமே தேவையில்லை அப்படி சொல்லி எடுத்து காப்பாற்றுறதுக்கு அவனுக்கு ஒரு பயம் வரும். அட எனக்கு ஒத்தரும் இல்லைன்னு சொல்லி ஆனால் இந்த இவங்களை பயந்து கொள்ளணும். அல்லாவுடைய அதாபு ஒவ்வொரு இதுமாக இப்போ வந்து கொண்டு தான் நீக்குது. எங்களுக்கு செல்லையில் இன்னும் இன்னும் வரக்கூடும். அப்போ எந்த வடிவத்தில் வரும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அல்லாஹ் தாலா பார்த்து பார்த்து இருப்பான். நாங்கள் நினைக்கக்கூடாது எங்கட கடமை சொல்வதுதான். இப்போ மூசா நூஹு நபி 900 வருஷமா தவத்து பண்ணாங்க, கொஞ்சம் பேரு தான் ஏற்றுக்கொண்ட. அவன் திருந்தியதெல்லாம் எங்கட நோக்கம், திருந்திய நோக்கம் தான். ஆனால் திருந்தல்லைன்னு சொல்லி எங்களை தடுக்காமல் இருக்க முடியாது. அல்லாஹ் ரசூலுடைய ஏவலை எத்தி வைக்கிறது, வமாலே இல்லல் பலா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மக்களுக்கு எத்தி வைக்கிறதான் என்ற கடமை. அவன் திருந்தே திருந்தாமல் அவன் வேறு. மூசா நபி 900 வருஷமாக மக்களுக்கு செல்லி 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 ஒத்தருமே கொஞ்சம் பேர் தான் திருந்தினாங்க. லூத்து நபி எவ்வளோ காலமாக சென்னாங்க, ஒத்தருமே திருந்தல், கொஞ்சம் பேர் தான் திருந்தினாங்க. அப்போ அது வேற. அவன் சொல்வதை தடுப்பது என்பது எங்களுடைய கடமை. அவன் திருந்தாமல் இருந்தால் அல்லாஹ்வோட அதாபு ஒரு நாளில் வரும். அது எந்த நோயாக, பிள்ளைக்கு நோயாக, குடும்பத்தில் எது சரி ஒரு வருடத்தில் வரும், சக்கராத்துடைய ஹாலில் கடைசி நேரத்தில் எந்த நேரத்தில் சரி அல்லாஹ்வுடைய அதாபு வரும். அல்லாஹ் தஆலா சொல்கிறான் அந்த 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 வசனத்தில் மூசா நபியோட கூட்டத்தை குரங்கா மாற்றின வரலாறு சொல்கிறான், வேலமு அன்னல்லா ஷதீதுல் இகாப். நீங்க அறிந்து கொள்ளுங்க, அல்லாஹ் வந்து அதாபு செய்வதில் ரொம்ப கடிசி, ரொம்ப கடிசி. அல்லாஹ் தஆலா சான்ஸ் கொடுத்து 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 இருப்பான். ஒரு டைமுக்கு அல்லாஹ் பிடிப்பான். ஃபிர்அவுன் அவன் எவ்வளோ அநியாயம் செய்தான், சின்ன பிள்ளையில கொலை செஞ்சான், ஆண் குழந்தையெல்லாம் கொண்டு போட்டான் குழந்தையில.
அவன் தான் அல்லான்னு சொன்னான். அல்லாஹ் தாலா எவ்வளோ சான்ஸ் கொடுத்தான், பல வருஷங்களாக வாழ வச்சான், மன்னனாக வாழ வச்சான். ஆனால் பிடிக்கிற டைமுக்கு பிடிப்பான். ஃபிரோனை பிடிச்ச நேரத்தில் யாரும் உதவிக்கு வரல, மலாய்க்காமார்கள் கூட எதிராகத்தான் நின்றார்கள். அதே போல் அல்லாஹ் தாலாவுடைய சட்டத்தை, அது அல்லாஹ்வுடைய ஹுக்கும். குர்ஆனுடைய சட்டமும் சிகரெட் ஹராம் என்பதுதான், ஹதீசுடைய சட்டமும் சிகரெட் ஹராம் என்பதுதான். மார்க்க வேண்டியொருத்தருக்கு வந்து ஃபத்வா கேட்கலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லா இமாம்களுடைய கருத்தும் எங்களுடைய மஷாயிக்மார்களுடைய கருத்து, அவங்க எந்த விதமான அவங்கள்ட்ட அதை சான்ஸே இல்லை. நியாயமாங்கட கருத்து சிகரெட் ஹராம் என்பதுதான். அப்போ அதை விற்று அதால் சம்பாதிச்சு அதை கொண்டு போய் பிள்ளைகளுக்கு கொடுத்து, அப்போ அதெல்லாம் ஹராமான ரத்தம் ஓடும். அப்போ அந்த புள்ள நாளைக்கு உம்மா வாப்பாக்கு அடங்காது, உம்மா வாப்பாக்கு கொடுமை செய்யக்கூடிய புள்ளையாக தான் மாறும். அதனால் இதெல்லாம் யோசனை பண்ணி நாங்கள் எங்களால் முடிந்த அளவு அவன் அவனுக்கு தாக்கத்துள்ளவாறு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுக்கு நீ முடிஞ்சால் கையால் தடுங்கும், அதுக்கு செய்யல வாயால் தடுங்கும், அதுக்கு என்னாட்டி உள்ளத்தால் வெறுங்கும், உள்ளத்தால் வெறுத்து, உங்களுக்கு பலம் இல்லை, மனசால வெறுத்து தர நடும். இந்த மூன்று கட்டம் அதிகமாக பலவீனம், மனசால வெறுப்பு. அப்போ அந்த நிலையில சார் நீங்கள் அதை தடுங்கோ. அப்படி இல்லாமல் அதுக்கு அதை தடுக்கக்கூடியவங்களுக்கு குத்து வார்த்தை பேசுவதோ, அதை செய்யக்கூடியவங்களுக்கு அந்த அந்த ஹராமான விஷயத்தை செய்யக்கூடியவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவதோ அது பாரதூரம். அல்லாஹ்வுடைய அதாபை பயந்து கொள்ள வேண்டும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயன் எங்கள் அனைவர்களையும் அல்லாஹ்வுடைய ஹத்துகளை பேணி நடக்கக்கூடிய கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.